Print out எடுக்க தேவையில்லை, Tracing தேவையில்லை. ஒரு Tracing ஷீட் உங்களோட ஃபோன் மட்டுமே போதும். இனி எவ்வளோ பெரிய டிசைன்னாலும் சூப்பராக நீங்கள் Tracing பண்ணிடலாம். Hello friends, welcome to our channel Aari today. இன்னைக்கு உங்கள் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா Tracing எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ட்ரேசிங்லேயே நான் நிறைய டைப்ஸ் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் Drawing பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, Print out எடுக்க தேவையே இல்லை. நம்ம என்ன டிசைன் பண்ணாலும், நம்ம ஒரு டிசைன் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிகினர் வந்து நிறைய யோசிப்பீங்க, இந்த டிசைன் பண்ணணும்னா இதை நம்ம எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிற டவுட்ஸ் வந்து கண்டிப்பாக நிறைய வரும். இதனாலேயே நிறைய டிசைன்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா Tracing எடுக்க தெரியாது, Print out எடுத்து எப்படி டிசைன் பண்ணுறது, அதை எப்படி Tracing ஷீட்டுக்கு காப்பி பண்ணுறது, இப்படி ஏகப்பட்ட குழப்பம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதை எல்லாத்தையுமே இப்போ இந்த ஒரே வீடியோவில் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். உங்களோட ஃபோன், ஒரு Tracing ஷீட், அதுக்கப்புறமா ஒரு பென், இந்த மூணுமே போதும். நம்ம எவ்வளோ பெரிய டிசைன்னாலும் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிடலாம். நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari embroidery 4 மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் 999க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் சம்மர் ஹாலிடேஸ்க்காக போயிட்டு இருக்கு. தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டீட்டெயில்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். மெட்டீரியல் கிட் 1500 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இப்போ ஒரு 2 டேஸ் ஆஃபராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பையும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரைடல் பிளவுசஸில் யூஸ் பண்ணக்கூடியது பிரைட், க்ரூம், பல்லாக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் தானே அதிகமாக வருது. இப்போ நான் அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு க்ரூமோட பிக்சர் வந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். Pinterest ஆப்பில் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்து பேப்பர் காப்பி ஆப்பில் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து நமக்கு எந்த அளவு தேவையோ நம்ம வந்து ஜூம் பண்ணிக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் இது ஒரு பெரிய பிக்சராக வேணும் அப்படிங்கிறப்போ நமக்கு தேவையான அளவு நான் இந்த மாதிரி ஜூம் பண்ணிக்கிறேன். இப்படி ஜூம் பண்ணும்போது நமக்கு பாதி பிக்சர் தான் கவர் ஆகுது, பாதி பிக்சர் வந்து கவர் ஆகலை. நம்ம இதை எப்படி ட்ரேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கவனிங்க. இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ வந்து நான் எந்த அளவு தேவையோ அந்த அளவு ஜூம் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து லாக் பண்ணுறதுக்கு கீழே வந்து ஒரு லாக் ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து நம்ம லாக் பண்ணோம், டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த பிக்சர் வந்து லாக் ஆயிரும். இப்போ நம்மளோட Tracing ஷீட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். Tracing ஷீட்டை இந்த மாதிரி நம்ம இந்த ஃபோன் மேலே நம்ம வச்சு நம்ம Tracing ஷீட்டை நல்லா அழுத்தமாக பிடிச்சிக்கிறணும். நம்ம லாக் பண்ணியிருக்கிறதுனால எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு மூவ் ஆகவே ஆகாது. இப்போ இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம ஃபோன் வந்து நல்ல பிரைட்னஸ் எல்லாமே கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம். ரொம்ப பொறுமையாக பண்ணணும். ஏன்னா இது ஒரு ஃபேஸ் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் நமக்கு வந்து அந்த ஃபினிஷிங் வந்து கிடைக்காது. பென் வந்து நான் நார்மலாக ஒரு ப்ளூ கலர் மைக்ரோட்டு பென் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுலேயே உங்களுக்கு Black colour கூட ஷாப்ஸில் அவைலபிள் உண்டு. உங்களோட நீட்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த Tracing ஷீட்டை நம்ம அப்படியே நம்ம வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிற ப்ளவுஸ்க்கு கீழே கார்பன் வச்சுக்கணும். எல்லோ கார்பன் அப்படி இல்லைன்னா ஒயிட் கார்பன். உங்களோட நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண போகிற மெட்டீரியலோட கலரை பொறுத்து ஒயிட்டோ எல்லோவோ உங்களுக்கு தேவையானதை வச்சுட்டு அது மேலே இந்த ட்ரேஸ் பண்ண நம்ம ஷீட்டை வச்சு அது மேலே பெண்ணால் நீங்கள் வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து ட்ரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேப்ரிக்கில் வந்து ரொம்ப நீட்டாகவே நம்ம ட்ரேஸ் பண்ணது வந்து விழுந்துடும். ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல்ல குட்டி குட்டி மோட்டிவ் வந்து எடுத்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம புதுசாக ஒன்று லேர்ன் பண்ணும்போது கை கண்டிப்பாக ஷேக் ஆகும், கிடுகிடுன்னு நடுங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதனால் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பேப்பர் ஒருவேளை நீங்கள் ட்ரா பண்ணும்போது மூவ் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஒர்க் அவுட் பண்ணது அந்த Tracing ஷீட்டில் இருக்கும், நம்மளோட ஃபோனில் இருக்கும்ல, அந்த ஃபோன் மேலே நம்ம ட்ரா பண்ண லைன் கரெக்டாக வர மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா டேரெக்டாக வந்து ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எந்த ஒரு கரெக்ஷனுமே வராது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஃபோன் ஷேக் ஆகுது இல்லை உங்களோட பேப்பர் ஷேக் ஆகுது அப்படிங்கிற ஒரி பண்ண வேண்டாம். நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ நாளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து ஒரு ஃபோன் ஃபுல்லுமே நம்ம ஒரு பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப வந்து இந்த ஃபோனை வந்து நம்ம அன்லாக் பண்ணணும். பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட ஃபோனில் சைடு இருக்க வால்யூம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு மூவ் ஆகும். இப்போது நம்ம வந்து எந்த அளவு நம்ம வந்து டிசைன் ட்ரேஸ் பண்ணியிருக்கோமோ அதுக்கு கீழே உள்ள பார்ட்டை வந்து நமக்கு தேவையான அளவு வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து இதுக்கு மேலே நீங்கள் ஜூம் பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி ஜூம் பண்ணி தான் இப்போ ட்ரேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஜூம் பண்ணவோ குறைக்கவோ கூடாது. அப்படி ஜூம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே உள்ள பார்ட் வந்து சின்னதாகவும் கீழே உள்ள பார்ட்டு பெருசாகவும் ஆயிரும். ஒருவேளை ஜூமை குறைச்சிட்டிங்க அப்படின்னா கீழே உள்ள பார்ட்டு வந்து சின்னதாயிரும். அதனால அதை மனசில் வச்சுட்டு ஜூம் பண்ணாமல் அப்படியே அந்த பிக்சரை வந்து கீழே மூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாக் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த ஒரு குட்டி குட்டி பார்ட்டையும் விட்டுறாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே ட்ரேஸ் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் உங்களால் ஃப்ரீ ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன டாட்ஸ் எல்லாமே வைக்கிற மாதிரி இருக்குது. அது எல்லாமே நம்ம ஃப்ரீ ஹேண்டில் பண்ணிடலாம். அப்படிங்கிறப்போ நம்ம அதை வந்து தனியாக எடுத்துகிட்டு கூட நம்ம அங்கங்கே டாட்ஸ் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல்லாகவுமே ட்ரேஸ் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், ரெண்டு பிக்சருக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. நல்ல பெரிய டிசைனாக நம்ம ஜூம் பண்ணி இந்த ஃபோன் மூலமாகவே நம்ம ட்ரேஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி எந்த ஒரு டிசைனாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி பென்சில் Drawing தான் எடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. இப்போ ஒரு ப்ளவுஸில் வந்து ஒரு மோட்டிவ் பார்க்குறீங்க, ஒரு மேங்கோ மோட்டிவ், திலகம் மோட்டிவ், இல்லை ஒரு பீக்கா, கண்ணம், இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் டிசைன் பண்ணதே நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸில் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸையே நீங்கள் வந்து இந்த மாதிரி பேப்பர் காப்பி ஆப்குள்ள கொண்டு வந்து நீங்கள் ஜூம் பண்ணி உங்களுக்கு எந்த அளவு தேவையோ எவ்வளோ பெரிய டிசைனாலும் நீங்கள் ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், ரொம்ப சுலபமாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம். எந்த ஒரு ரிஸ்க் எடுக்க தேவையே இல்லை. பிகினர் யாருனாலும் நீங்கள் தாராளமாக பண்ண முடியும். ஆனால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ லென்த்தியாக நான் டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து சின்ன பிக்சர் தான். இதை வந்து நம்ம நல்லா ஜூம் பண்ணி இந்த ஃபோனை விட நான் லென்த்தாக வந்து இந்த பிக்சர் வந்து பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், என்னோடய ஃபோன் அளவு இவ்வளோ இருக்குது, நான் எந்த அளவு பெருசாக ட்ரேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் கவனிங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனல்லையே நம்ம 50 டேஸ் ஆரி சேலஞ்ச் போட்டுட்ருக்கோம். நிறைய டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாமே நான் அந்த சேலஞ்சில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அதையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணி சேவ் பண்ணி நீங்கள் வந்து அதையும் கரெக்டாக உங்களோட ப்ளவுசஸில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டுட்டோரியலில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.